தொடர்ந்து ரெண்டு வருடங்களாக மதுரை மாவட்டத்தில் நடந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் சிறந்த காளையாக கார் பரிசு பெற்ற காளையின் உரிமையாளர் தமிழ்நாட்டில் ஜல்லிக்கட்டு நடக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் அனைத்து ஊர்களிலும் தன்னுடைய காளைகளை களத்தில் இறக்கி பார்வையாளர்களுக்கு விருந்தளிக்கக்கூடிய வகையில் தரமான ஆட்டத்தை வெளிப்படுத்தக்கூடிய இருபதுக்கும் மேற்பட்ட ஜல்லிக்கட்டு காளைகளை ஒரே இடத்தில் வைத்து வளர்த்து ஜல்லிக்கட்டில் அவிழ்த்து சிறந்த காளை உரிமையாளராக வலம் வரும் புதுக்கோட்டை மாவட்டத்தின் ஜல்லிக்கட்டு ஜாம்பவான், ஜல்லிக்கட்டு நாயகர் ஐயா கைக்குறிச்சி தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். அனைத்து ஜல்லிக்கட்டு ஆர்வலர் சார்பாகவும் கைக்குறிச்சி தமிழ்ச்செல்வன் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ இருக்கிற மாதிரியே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயும் ஐயாவோட காளைகள் சிறப்பாக களத்தில் விளையாண்டு புதுக்கோட்டை மாவட்டத்துக்கும் கைக்குறிச்சி தமிழ்ச்செல்வன் ஐயா அவர்களுக்கும் சிறப்பான முறையில் பேர் எடுத்து கொடுக்க மனமார்ந்த வாழ்த்துக்கள்.